Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி anime சீரீஸான can a boy and a girl friendship survive season 1 episode 6 தான் இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த anime பெருசாக நல்லா இல்லை, போரிங்காக போகுது அப்படின்னு சொல்லி சில பேர் கமெண்ட்ஸில் சொன்னதை பார்த்தேன். மேபி நான் explain பண்ணுறது வேணால் நல்லா இல்லாமல் இருக்கலாம். ஒரிஜினல் anime வேறு லெவலில் சூப்பராக இருக்கும். ஜாப்பனீஸ் வெர்ஷனில் போயிட்டு பாருங்கள். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது can a boy and a girl friendship survive season 1 episode 6. நானும் உங்க கூட நைட் ஸ்டடி பண்ண வாரேன் அப்படின்னு எனோச்சி சொல்லியிருப்பா. பையன் கூட ஈஸியாக தங்குறேன்னு வா சொல்லிட்டாலே அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். அம்மாட்ட பெர்மிஷன் கேட்க தேவையில்லையா நம்ம ஹீரோ மெசேஜ் பண்ணுவோம். அதெல்லாம் நான் கேட்டுட்டேன் அப்படின்னு வா சொல்றேன். அம்மா இப்படி சொதப்பிட்டீங்களே நம்ம ஹீரோ யோசிச்சுட்டு நம்ம ஹீரோ கடுப்புல இருந்தா ஏன்டா கிளாஸ்ல இருக்கும்போது எனோச்சி கூட கடல போடுறியா அப்படின்னு சொல்லி ஹீமாவரி மெசேஜ் பண்றா. மெசேஜ் பண்ணதொன்னு எனோச்சி இல்லையா நம்ம ஹீரோ சொன்னா எனக்கும் மெசேஜ் பண்ண அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்றா.
சொன்னா
பட் ஒரு பிரச்சனை, எனோச்சியோட சிஸ்டருக்கும் எங்க அண்ணனுக்கும் செட் ஆகாதுங்கிறதுனால ஃபேமிலி டிஎன்ஏவே எங்க வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு எங்க அண்ணன் சொல்லிட்டான்.
அவங்க
ஸோ நைட் ஸ்டடி எங்க வீட்டில் வச்சு பண்ண முடியாது, வெளியே எங்கேயாச்சும் வச்சு படிக்கும் போது டீச்சர்ஸ் பார்த்துட்டாலும் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவ சொல்றா. எனோச்சி மட்டும் வரலன்னா நேற்று நைட்டு நடந்தது திரும்பவும் நடக்கணும்னு ஆசைப்பட்டியான்னு கேட்குவோம். அப்பெல்லாம் இல்லை நம்ம ஹீரோ கத்துனா நாட்ஸுமே ஆல்ரெடி எக்ஸாம்ல ஃபெயில் ஆயிட்டு ரீடேக் எக்ஸாமுக்கு பெர்மிஷன் கொடுத்துருந்தா கிளாஸ்லேயே உட்காந்து ஃபோன் நோண்டியான்னு டீச்சர் திட்டுறாரு. இதை பார்த்து ஹீமாவரி விழுந்து விழுந்து சிரிக்கிறா. இந்த யோங்கிற அசசரி ஸ்டோர் நீ தானே எல்லாத்தையும் செய்யற அப்படின்னு சொல்லி ரெண்டு பொண்ணுங்க நம்ம ஹீரோட்ட வந்து கேட்கறாங்க. ஹீமாவரி இப்போ என்ன பண்றதுன்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஹீமாவரி தெரிஞ்சே தான் இத்தனை நாள் இதை மறைச்சிருக்கா, இவன் கூட சுத்தமாதே நம்ம யோசிச்சிருக்கணும், எங்களுக்கும் ஒரு அசசரியை செஞ்சு தாயேன் அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. ரீடேக் எக்ஸாம் இருக்கு நான் பிஸி நம்ம ஹீரோ சொன்னா, நீ ஃபெயில் ஆயிட்டியா, நீ படிக்கிற பையன்லாம் நினைச்சோன்னு அந்த பொண்ணுங்க கேட்கவும் not so எனக்கு சொந்தமானவன் ஷோ ஷோ அப்படின்னு மாக்கசிமா சொல்லவும் பொறுக்கி வந்துட்டான் அப்புறம் பார்க்கலாம், எக்ஸாம் முடிஞ்சோடனே நாங்க உன்னை வந்து மீட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுங்க போறாங்க. இன்னைக்கு ஸ்லீப் ஓவர் எங்க நடந்தாலும் சரி நான் வர தயார் தான் அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும், இவ ஏன் இவ்வளோ அடமெண்டா இருக்கா, இவ லவ்வுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நான் ஆல்ரெடி பிட்ரே பண்ணியிருக்கேன், இன்னைக்கு என் பிளேஸ்க்கு போக முடியாதுன்னு சொல்லவும் எனாச்சி சோகமாகறா. சரி செய்யற விஷயத்த நீ தான் ஸ்கூல்ல லேக் பண்ணியாமே அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ மாக்கசிமாட்ட கேட்கவும் ஆமா அப்படின்னு நம்ம ஒத்துக்க எனக்கு அவ கன்வின்ஸ் பண்றியான்னு கேட்கவும் என்ன விஷயம் அப்படின்னு நம்ம கேட்டா, நான் அவளுக்கு இந்த அட்வைஸ் கொடுக்கல, அவளை நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, ஒரு ரொமான்ஸ் அட்வைசரா நான் சொல்லாமையே அவ இவ்வளவு தூரத்துக்கு வந்துட்டாளா, நீங்க ரெண்டு பேரும் நைட் ஒன்னா தங்குங்கன்னு மாக்கசிமா சொன்னா, என்னது அப்ப நீ எனோச்சிக்கு அந்த ஐடியா கொடுக்கலையா நம்ம ஹீரோ கேட்கறான். அவளை கொஞ்சம் ஃபோர்ஸ்ஃபுல்லா உன்கிட்ட இருக்க சொன்னா, பட் இவ்வளவு தூரத்துக்கு அவ மெச்சூர் ஆவா நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நம்ம சிரிக்கிறேன். பொண்ணுங்க அவன் கூட இருக்காங்க, கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சிருந்த நானே எப்படி ஒரு சுச்சுவேஷனை என்ஜாய் பண்ணதில்லப்பா, நீ கொடுத்து வச்சவன் நாட்ஸோ அப்படின்னு சொல்லி மாக்கசிமா சொல்றான். ஹேமாவரி கூட அன்னைக்கு நீ சயின்ஸ் ரூம்ல ரொம்ப க்ளோஸா இருந்தது நான் பார்த்தேன், எனோச்சியை பார்த்துட்டான்னு சொல்ல போச்சே அன்னைக்கு டோரை லாக் பண்ணி இருக்கணும்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான். ஏதாவது உனக்கு ஆப்ப வச்சுக்கிட்டா எனோச்சியை நீயே சமாளி அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தான். இன்னைக்கு நைட்டு நம்மளோட ஸ்டடி குரூப் பேசாம அதை உன்னோட வீட்டுல வச்சுக்கலாம்ப்பா அப்படின்னு ஹீமாவரி சொன்னா வாய்ப்பே இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். அதுலயே முக்கியமா என்ன மட்டும் அவளை எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொன்னா, ஆல்ரெடி நான் எனோச்சிட்ட சொல்லிட்டேன், அவ்வளோ வாரன்னு ஒத்துக்கிட்டா, ப்ளீஸ் பா எங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போலன்னு ஆல்ரெடி நான் கெல்ட்டியில இருக்கேன் ப்ளீஸ் அப்படின்னு வா சொல்ல கவுன்சில வேலை இருக்குன்னு ஒரு பொண்ணு வந்து கூப்பிடுறா. எனோச்சியை கூட்டிட்டு நீ முன்னாடி வீட்டுக்கு போனா பின்னாடியே வந்துருத்தேன் அப்படின்னு ஹீமாவரி கிளம்பிருந்தா. இது நானும் எனோச்சியை மட்டுமா நம்ம ஹீரோ ஷாக் ஆகலாம். வீட்டுக்கு ஃபாஸ்டா ஓடி போய் குப்பையா இருக்கிற எல்லாத்தையும் ஃபாஸ்டா நம்ம ஹீரோ க்ளீன் பண்ண ஆரம்பிச்சு சிஸ்டர் எனோச்சியை பார்க்காம இருந்தா போதும் சமாளிச்சிடலாம் நம்ம ஹீரோ யோசிக்கிறான். காலிங் பெல் அடிச்சு ஓப்பன் பண்ணி பார்த்தா எனோச்சி நார்மல் ட்ரெஸ்ல வேற லெவல்ல இருக்கா. உள்ளவா அப்படின்னு நம்ம ஹீரோ கூப்பிடுறான். கொஞ்சம் ஹேர் கிளிப்பை போட்டிருக்கா, அழகா இருக்காளே நம்ம ஹீரோ பாக்குறான். இல்ல ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற ஸ்டோர்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க, வீட்டுல யாரும் இல்லைன்னு சொல்லவும் ஹீமாவரி வர வர நம்ம தனியா தான் இருப்போமா அப்படின்னு சொல்லி அவ பாக்குறா.
ஒரு ரூம்குள்ள என்ன ஃப்ளவர்ஸே இல்லைன்னு வா கேட்கவும் ஹீரோ ஒரு தனி இடத்தையே வச்சிருக்கான். இது என்ன அப்படின்னு சொல்லி வா கேட்கவும் செரி ஸ்பேஜ் ஸ்மெல் ரொம்பவே சூப்பரா இருக்கும் நம்ம ஹீரோ சொல்றான்.
அது இதான்
அழகா சூப்பரா கிரியேட் பண்ணிருக்கேன்னு வா பாக்குறா.
நேத்து
நேற்று விட்டதுல இருந்து படிக்க ஆரம்பிக்கிறேன், ஹெல்ப் தேவைன்னா நீ எனக்கு ஹெல்ப் பண்ணு நம்ம ஹீரோ சொல்றான். கவலையப்படாத, நான் தான் ஸ்கூல்லயே செகண்ட் ரேங்க், உனக்கு எல்லாத்துலயும் ஹெல்ப் பண்ண முடியும்னு சொல்லுவோம். அப்போ ஃபர்ஸ்ட் ரேங்க் யாரு அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா அதான் அந்த மாக்கசிமா தான், அவனை என்னால் வின் பண்ண முடியல அப்படின்னு எனர்ஜி டென்ஷனா சொல்றான். இப்போ நம்ம ஹீரோ படிச்சுட்டு இருக்கும்போது கான்சென்ட்ரேஷன் வேற பக்கமா போகுது. எனக்கு தாகமா இருக்கு, ஜூஸ் எடுத்துட்டு வர நம்ம ஹீரோ வெக்கப்பட்டுட்டு அங்கிருந்து கிளம்புறான். இந்த செரி சேஜ் ஸ்மெல் அவ மோந்து பார்த்துட்டு இருக்கா. இப்போ நம்ம ஹீரோவோட பெட் அவ பாக்குறா.
ரா
இம வரி மாதிரி இல்லாம என்னமோட்ட ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கா. கேர்ஃபுல்லா இருக்கணும் நம்ம ஹீரோ உள்ள போய் பார்த்தா என்னாச்சி நீ நம்ம ஹீரோ கேட்கவும் நீ நினைக்கிற மாதிரி இல்லை, அதில் செரி சேஜ் ஸ்மெல் வந்துது அத்தா அப்படின்னு வா சொல்லவோ, ஓ அதுவா அந்த டீயை குடிச்சு பாரு நம்ம ஹீரோ கொடுக்குற செரி சேஜ் பூ மாதிரியே தான் அந்த டீயோ ஸ்மெல்லாக இருக்கு.
ரா
இது நேற்று பெட்டில் கொட்டிடுச்சு, பெட்டில் அந்த ஸ்மெல் வந்திருக்குன்னு சொல்லுவோம்.
சி
அட ஆமான்னு திரும்பவா அவ பெட் எடுத்து மோந்து பார்க்குறா.
ர
பெட்டில் என்னாச்சி ஒரு தினுசா படுத்துக்கிட்டு யோ I love you அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவோ பேசாம இருந்தப்பவே ஆல்ரெடி எனோச்சி நம்ம ஹீரோக்கு ப்ரப்போஸ் பண்ணியிருப்பா.
ஹிமமோ ஹிமா
மாதிரி டோக்கியோ போறோம்னு சொன்ன அந்த டயத்தில் வந்துட்டு எனோச்சி தான் நம்ம ஹீரோக்கு ஃப்ளவர்ஸ்ல ஹெல்ப் பண்ணியிருப்பா. கடந்த 7 வருஷமா நான் ஒன்று தான் லவ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு எனோச்சி சொல்லவும் அந்த டயத்தில் நான் ஹீமாவரியை லவ் பண்றேங்கிற ஃபீலிங்ஸை ரியலைஸ் பண்ணலன்னா அவளுக்கு ஓகே சொல்லி இருந்திருப்பேன் அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்கிறான்.
அப்
எனோச்சி பெட்ல அப்படியே தூங்கிட்டு இருக்கா. இதோட மூணாவது மட்டுமா நம்ம ஹீரோ எனோச்சியை ரிஜெக்ட் பண்ணிட்டான். அவ திரும்ப திரும்ப வந்து ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கா. டைம் ஆயிடுச்சுப்பா எந்திரி அப்படின்னு நம்ம ஹீரோ சொன்னா அவ கொரில்லா கிரிப்பை யூஸ் பண்ணி நம்ம ஹீரோவை வந்து கட்டி பிடிச்சி பார்த்து நம்ம ஹீரோவோட சிஸ்டர் ஹீமாவையும் அங்க வந்துட்டாங்க.
சொன்னா கிர
நினைக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்து என்ட்ரா பண்றேன்னு அவங்க சிஸ்டர் கேட்கவும் அவ தூக்கத்துல இருக்கும்போது அவ கொரில்லா கிரிப் ஸ்ட்ராங்கா இருக்கு, என்னால வெளியே வர முடியல நம்ம ஹீரோ சொல்றான். சாரி என்ன மன்னிச்சிருங்க, நான் தூக்கத்துல அப்படி பண்ணிட்டேன் எனர்ஜி சொல்லவும் நீ கொரேகாவோட லிட்டில் சிஸ்டர் தானே கேட்கவும் எனர்ஜியோட அக்காவை உனக்கு தெரியுமா நம்ம ஹீரோ கேட்டா அவ நான் ஹீமாவரியோட அண்ணன் எல்லாரும் ஒன்னா தான் படிச்சோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சிஸ்டர் சொல்றேன்.
அப்படின்னு ரா
எங்க அண்ணன் எனர்ஜி ஃபேமிலி நேமையே சுத்தமா வெறுக்கிறான் அப்படின்னு சொல்லி ஹீமாவரி சொல்லுவோம். ஏன்னா உங்க அண்ணனோட ஒரு வீக்னஸ் குரேஹாக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சிஸ்டர் சொல்றேன். என் சிஸ்டருக்கு இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியாது, என் சிஸ்டர் பார்த்துக்கிட்டதுக்கு தேங்க்ஸ்ன்னு எனர்ஜி சொல்லுவோம்.
ரா
நீ என் முட்டாள் தம்பியை லவ் பண்ணல அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சிஸ்டர் கேட்கவோ இல்லை நான் அவனை தான் லவ் பண்றேன்னு வா சொல்றேன்.
ரா
நீ உங்க அக்காவும் ஒரே மாதிரி பசங்களை செலக்ட் பண்ணவே உங்களுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ சிஸ்டர் போற. உன் சிஸ்டர் உன்னை ரொம்பவே பொறுப்பா பாத்துக்கிறாங்களேன்னு எனோச்சி கேட்கறா.
ஏ
சிஸ்டர் இருக்காளே பொறுப்பே இல்லாதவா அப்படின்னு எனோச்சி டென்ஷன் ஆகிறா.
ரா
அவங்கள டீஸ் பண்ணிட்டு போனதை நீங்க ஏன் கண்டுக்கிடவே இல்லைன்னு கேட்கவும் ஏன்னா எனோச்சி இதை என்கிட்ட 4வது தடவை ப்ரப்போஸ் பண்ணிட்டா நம்ம ஹீரோ சொல்றேன்.
என்
என்னதுன்னு ஹீமாவரி ஷாக் ஆகிறா. அண்ட் எல்லா டைமும் நான் அவளை ரிஜெக்ட் பண்ணிட்டா நம்ம ஹீரோ சொல்றேன். அப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நான் இல்லாத டயத்துலயே அவ ப்ரப்போஸ் பண்ணாளா அப்படின்னு சொல்லி அவ கேட்கறா.
ரா ரா
அவனை லவ் பண்றான்னு தெரிஞ்சு அவளை கூட வச்சிருக்கே, நீ இதை அவளை அட்வான்டேஜா எடுத்துக்கிற மாதிரி தெரியலன்னு கேட்கறதுக்கு அவ பிசினஸ் வேற ஃபீலிங் வேற நம்ம ஹீரோ சொன்னா.
கமோ
யோ நீ பண்றது நியாயமே இல்லை, ஏன்னா அவ தானே உன்னோட ஃபர்ஸ்ட் கிரஷோ அப்படின்னு ஹீமாவரி சொல்லுவோம். எனோச்சி டக்குனு ஹீமாவரியை கொரில்லா கிரிப் பண்ணி அவ சொன்னது உண்மையா, நான் தான் ஃபர்ஸ்ட் கிரஷாட வா ஹாப்பி ஆகிறா.
நீ
நீ என் ஃபர்ஸ்ட் கிரஷ் தான் எனக்கு ஒன்று பிடிக்கும் தான், பட் அதுக்கு நீ இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை நம்ம ஹீரோ சொல்லவும் இதையும் நான் நோட் பண்ணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவ எழுதி வைக்கிறா.
அந்த
நெக்ஸ்ட் டைம் ப்ரப்போஸ் பண்ணும்போது என் ஸ்ட்ராட்டஜியை இன்க்ரீஸ் பண்றேன் அப்படின்னு எனர்ஜி சொல்றா.
ரா
படிக்க தான் வந்தோம். ஆமா நீ அவ்வளோ பேசிக்காம இருந்தீங்களே பேசிட்டீங்களே நம்ம ஹீரோ கேட்டா.
ட
ஹீமாவரி ஃபர்ஸ்டே என் லவ்வுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா அதுக்கப்புறம் உன்னைய டோக்கியோ கூட்டிட்டு போக பார்த்தான்னு சொல்லி அவட்ட பேசாம இருந்தியா நம்ம ஹீரோ கேட்டா.
கமோ
ஆக்சுவலி நான் கோவப்படுறது தப்பு, 2 வருஷமா அவ கூட இருந்து உனக்காக எஃபோர்ட் போட்டிருக்கா, பட் 7 வருஷமா நான் உன்னை லவ் பண்ணியும் எந்த எஃபோர்ட்டும் போடல.
என்ன
ஸோ உனக்கும் ஹீமாவரிக்கும் ஃபர்ஸ்ட் நான் நம்பர் 1 பர்சனா வரேன். அப்படி வந்துட்டோம்னா ஹீமாவரியும் எனக்கு திரும்ப சப்போர்ட் பண்ணுவா, நானும் யோ கூட சேர்ந்துருவேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்றா.
இவ்ளோ
கன்னிங்கா பிளான் அதுவும் ஓப்பனா ஹீமாவரி முன்னாடியே சொல்றாளே நம்ம ஹீரோ மெயின் மாடல்ங்கிற பொசிஷன் எப்போ உன்னோட தான் இருக்கும் ஹீமாவரி அப்படின்னு சொல்லி அவ சொல்றா.
ஆ
ஆனா அப்பப்போ மாடலிங் பண்ணலாம்னு கேட்கவோ தாராளமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோ ஹீமாவரியோ சொல்றாங்க. ஹீமாவரி கிட்ட இருந்து நான் ஆன்லைன் பிசினஸ் கத்துக்கணும், என் ஃபேமிலியோட கேக் ஷாப்புக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி எனோச்சி சொல்றா. ஸோ இப்போதைக்கு எல்லாரும் ஒத்துமையாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. தப்பு பண்ணிட்ட, எனோச்சியோட லிட்டில் சிஸ்டரை உன் கூட ஜாயின் பண்ண விட்டுருக்க கூடாது, நீ அவ லவ்வுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொல்லிட்டு நீ துரோகம் பண்ணிட்டு, ஆனா நீ எடுத்தது கரெக்டான முடிவு தான் அப்படின்னு சொல்லவும், நீயும் அவளோட சிஸ்டர் குரேகாவும் ஒன்னா சுத்துறீங்கன்னு சாக்கரா சொன்னாங்கன்னு சொல்லவும், குரேகா இப்போ எனக்கு எக்ஸைட்டா அவளை பத்தி பேசாத அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றான்.
து ஆ
ஃபீலிங்ஸ்னால அவங்களுக்குள்ள பிரச்சனை வந்தது. இப்போ யோ பாரு எக்ஸாம்ல ஒன்னால தான் ஃபெயில் ஆயிருக்கான், நீ பண்ற ஆக்ஷன்ஸ் யோவை தான் பாதிக்கும், இனுசுக்கா ஃபேமிலியா இருந்துட்டு நீ இந்த மாதிரி பண்ணாத, உன்னால அவன் ட்ரீம் ஸ்டோருக்கு சப்போர்ட் பண்ண முடியலன்னா சொல்லி இனுசுக்கா ஃபேமிலிக்குள்ள நான் அவனை தத்தெடுத்து நான் அவனுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்லுவோம்.
இரு
இப்போ நான் என்னதான் பண்ணணும்னு சொல்ல வரேன்னு ஹீமாவரி கேட்கல, பொய் சொல்றது நிறுத்த, அதை தான் நீ ஒரு எஸ்கேப் ரூட்டா வச்சிருக்கிட்ட நீ ஃபிக்ஸ் பண்ணலன்னா அந்த இனோச்சி சிஸ்டர் கிட்ட தோத்து போயிருவேன்னு சொல்லுவோம்.
கமோ க ச
சரி அப்படின்னு ஹீமாவரி சொல்றா. இனோச்சி சிஸ்டர் நான் நம்ம வீட்டுக்குள்ள விடல, உங்களுக்கு இன்னைக்கு சில பிரச்சனையை நான் கிரியேட் பண்ண பதிலுக்கு உனக்கு ட்ரீட் வைக்கிறேன் அப்படின்னு அவங்க அண்ணன் சொல்றான். சூப்பர்ப்பா, எனக்கு பிளாக் சாக்லேட் வாங்கி தாமா, பொய் சொல்லக்கூடாதுன்னு சொன்னீங்க, பொய்னா எதை கன்சிடர் ஆகும்னு கேட்கவும் இருந்தவே மாட்டலன்னு அவங்க அண்ணன் பிடிச்சி அவளை திட்டுறான்.
து.
முதல்ல உனக்கு ஒழுங்கா நல்ல மார்க் எடுக்க தெரிஞ்சதுன்னா அப்புறம் எதுக்குடா ஃபெயில் ஆனா அப்படின்னு சொல்லி டீச்சர் நம்ம ஹீரோவை திட்டுறாரு. இந்த இடத்துலயே இந்த எபிசோட் முடியுது. நம்ம ஹீரோவும் எல்லாத்துலேயுமே 100 எடுத்து வச்சிருக்கான். ஸோ மாக்கஷிமா நம்ம ஹீரோ ஃபெயில் ஆனதுனால தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வந்திருக்கானா அப்படிங்கிறத இன்டெரக்டா நமக்கு காமிக்கிறாங்க. ஒரு பக்கம் எனர்ஜி விட்டு கொடுக்காம நம்ம ஹீரோ கிட்ட திரும்ப திரும்ப ப்ரப்போஸ் பண்ணிட்டு இருக்கா. பட் மாடலிங் வேற ரொமான்ஸ் வேறன்னு அதுலயும் உங்க கரெக்டாக இருந்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் தான் கதையை இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக போகும். மிஸ் பண்ணாம பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. Next எபிசோட்ல மீட் பண்ணலாம்.